Hello everyone, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம். என்ன வெயில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு ரெசிபி வந்து மட்டன் குழம்பு தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். சரி, ரெசிபி ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி போயிட்டு ரெடி ஆகிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு வர்றதுக்குள்ளவே ஒரே புழுக்கமாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஹாலில் உள்ள ஏசி கொஞ்சம் ஆன் பண்ணுங்கப்பா அப்படின்னா, நீ சமையலும் பண்ணிட்டு நீ ஹாலில் ஏசியும் ஆன் பண்ண சொல்றியா, எப்படி செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எக்ஸாஸ்ட்டை கொஞ்சம் போட்டுட்டு இந்த இந்தா இந்த இளநீர் குடி, வாங்கி வச்சோம்ல மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் நானும் ஒரு இளநீர் கட் பண்ணி ரெண்டு பேரும் குடித்தோம். பாப்பா தம்பி ரெண்டு பேருக்குமே இன்னொரு இளநீர் இருக்கு, அவங்க வரும்போது அவங்களுக்கு கட் பண்ணி கொடுக்கணும். இளநீர்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், இப்போ கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரில் அப்படியே மரத்துலேருந்து வெட்டி குடிக்கிற இளநீர் மாதிரி இல்லை. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுமா என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை அப்படின்னே சொல்லலாம். கடைக்கு போயிருந்தப்ப மொபைலில் வந்து எடுத்துட்டு போக மறந்துட்டேன். அப்போதான் வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களோட குழந்தை, அவங்க ஹஸ்பண்ட் அவங்களோட கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு தயங்கிக்கிட்டே சொல் கொஞ்சம் மொபைல் தரீங்களா, ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணணும், கார் பார்க் பண்ண போனாங்க, ஆளை காணோம் அப்படின்னு தான் உடனே கடகடன்னு மொபைல் எடுத்து கொடுத்தாங்க. முகம் தெரியாத முகத்தை இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட பார்க்காம வீடியோல மட்டும்தான் பார்க்குறோம். அவ்வளோ அன்பு காட்டுறீங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லணும். நான் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். இந்த அன்பு எப்பவுமே வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நான் இந்த நேரத்தில் ஆண்டவன்கிட்ட ப்ரேயர்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் மட்டன் வந்து இன்னைக்கு ஒரு கிலோ போல் எடுத்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு நல்லா இளங்கறியாக இருந்துச்சு. குக்கரில் போட்டோம்னா ஒரே விசிலில் எனக்கு தெரிஞ்சு வெந்துடும். சில நேரம் ரெண்டு வைப்பேன். ஆனால் நம்ம ஊரில் வாங்குற மட்டன்லாம் பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சாதான் வேகும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு விசில் வச்சா போதும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து சால்ட்டு ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுப்பேன் எப்போவுமே. அளவெல்லாம் எப்போவுமே இந்த மெஷர்மெண்ட் அந்த மெஷர்மெண்ட்லாம் கிடையாது. பருப்பு வேக வைக்கிறதுக்கும் சரி, இதுக்கும் சிக் மட்டன் சிக்கன் இதுக்கெல்லாம் வந்து லைட்டாக முங்குற அளவுக்கு வச்சுப்பேன். பிகினர்ஸ்க்கு இது ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்கு போட்டுக்கிட்டேன். ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அது கூடவே சேர்த்துட்டு, ரெண்டு பழுத்த தக்காளியை அது கூட சேர்த்துட்டு, ஒரு அரை டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் போதும் மஞ்சத்தூளும், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீ நார்மல் சில்லி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரெட் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா குக்கரை மூடி ஒரு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா கறி வெந்துடும்.
இதுவே ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னா நாலு விசில் விட்டுக்கோங்க. நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி தேங்காய், அது கூட சோம்பு சீரகம் நல்லா மைய அரைச்சிக்க வேண்டியதான். மிக்சி பார்த்தீங்க அப்படின்னா துக்பாலேயே ஒரு ஷாப்ல நாங்கள் வந்து சரி பண்ணிட்டோம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை சரி பண்ணிட்டதால இப்போ வந்து நல்லா தேங்காய்லாம் நைஸாக அரைச்சிக்க முடியுது. ரொம்ப thank you so much. நாங்களே எங்கடா கொடுக்கறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், பரவாயில்ல. அப்புறம் இன்னொரு கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு தொன் லைட்டாக பட்டை, கிராம்பு, இலை, ஏலக்காய் எல்லாம் ஒன்று ஒன்று போட்டால் போதும். அது கூடவே வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு அரை வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் விட்டுட்டு, இந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க வேண்டியதுதான். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். குழம்பு நல்லா திக்கான உடனே அடுப்பு அணைச்சிட வேண்டியதான். நம்மளோட சூப்பரான கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.